ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி பவன் ஹோட்டல். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்ரீ லக்ஷ்மி பவன் ஹோட்டல் குரோம்பேட்டில் வந்து நம்ம இன்றைக்கி லஞ்ச் சாப்பிடுறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த ஹோட்டலு, குரோம்பேட்டில் இருக்க ஸ்ரீ லக்ஷ்மி பவன் ஹோட்டல். இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். நம்மளும் நம்ம ஃப்ரெண்ட் வந்து சாப்பிட்றதுக்கு. என் ஃப்ரெண்டு வந்து இப்போது சோளா பூரி வாங்கியிருக்காரு. நம்ம வந்து இங்கே மீல்ஸை ஆர்டர் பண்ணியிருக்கோம். மீல்ஸ் வரப்போ சாப்பிட போகிறோம். மீல்ஸ் வந்து எல்லாம் போட்டு போடுறாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஐட்டம்ஸும் இங்கே கிடைக்கும். மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப க்ரௌடாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. இந்த இடத்து உட்காரத்துக்கே இடம் கிடைக்கல. நம்மளே வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ருக்கோம். அவ்வளோ க்ரௌடாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்ட்டு. இங்கே தான் நம்ம உட்காந்து சாப்பிட்றோம், நம்மளும் நம்ம ஃப்ரெண்டும். இங்கே பாருங்கள், நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துச்சு. சாப்பாடு இலையில போட்டிருக்காங்க. சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து கீரை பொரியல், வெண்டைக்காய் கூட்டு, அப்பளம், ஊறுகாய், அப்புறம் மிளகா, நெக்ஸ்ட் வந்து பாயசம் வச்சுருக்காங்க. சாப்பாடு வந்து சூப்பர் டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இங்கே சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கும். சாப்பாடு மட்டும் இல்லை, எல்லா ப்ராடக்ட்ஸும் கிடைக்குது. ஃபஸ்ட்டு சாம்பார், செகண்ட் வந்து வத்த குழம்பு, மூணாவது ரசம், நாலாவது மோர் சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பர் டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போய் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ செம்ம டேஸ்ட்டு, செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வீடியோ பாருங்கள். சேனல் CHENNAITAMILAN லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.